நாட்டு மக்கள் அனைவராலும் உற்று நோக்கப்பட்ட ஒரு விடயமாக நேற்றைக்கு முந்தைய தினம் நுகேகொடையில் நடைபெற்ற அந்த ஒரு பேரணியை சொல்ல முடியும். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த பேரணி தொடர்பிலே பல விடயங்கள் வெளிவந்த வண்ணமாக இருக்கின்றன. குறிப்பாக அந்த இடத்துல எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களும் சரி அல்லது சில காட்சிகளும் சரி தற்பொழுது பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்ற கூட சொல்ல முடியும். ஆகவே அப்படிப்பட்ட விடயங்கள் இரண்டு வெளிவந்திருக்கின்றன என்றதை நாங்கள் பார்க்கிறது மட்டுமல்லாமல் இது தொடர்பிலே ஜனாதிபதி தரப்புல இருந்து எந்த ஒரு கருத்துக்களும் வெளிவிடாத நிலைமையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜனாதிபதி அவர்களே ஒரு முக்கியமான விடயத்தை வந்து ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். அது என்ன என்றதை வந்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இவற்றையெல்லாம் கடந்து கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதியினுடைய நினைவேந்தலை குறித்து அரசாங்க தரப்புல இருந்து வெளியாக இருக்கக்கூடிய தகவல் என்ன என்றதை வந்து இந்த காணொலியில நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஆகவே எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இன்றைய தினம் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாக இருக்கின்றது. இந்த நிலைமையில நேற்றைக்கு முந்தைய தினம் ஆஹ் இருபத்தி ஓராம் தேதி அன்று வந்து பாத்தீங்கன்னா நுகேகொடையில ஒரு பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்கட்சிகளாலே முன்னெடுக்கப்பட்ட ஒரு பேரணியாக அது இருந்தது. அந்த இடத்திலே குறிப்பிட்ட அளவான மக்கள் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு பேரணி தொடர்பிலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது அங்கு எடுக்கப்பட்ட பல புகைப்படங்களும் காட்சிகளும் வெளிவந்த வண்ணமாக இருக்கின்றன. இந்த நிலைமையில அங்கு இவர்களினுடைய ஆதரவாளர்கள், குறிப்பாக இந்த பேரணிக்கு ஆதரவானவர்கள் அல்லது அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள் என்று கூட சொல்ல சொல்ல முடியும். ஆகவே அவர்களாலே அங்கு செய்யப்பட்ட சில நடவடிக்கைகள் தான் தற்பொழுது காட்சிகளாக வெளிவந்த வண்ணமாக இருக்கின்றன. அதிக அளவிலே சமூக ஊடகங்களிலேயும் பகிர்ந்த வண்ணமாகவும் இருக்கின்றார்கள் மக்கள். தற்பொழுது அந்த விடயங்கள் தான் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு நபர் வந்து தன்னை முன்னாள் எஸ்டிஎஃப், அதாவது சிறப்பு படையினுடைய முன்னாள் வீரர் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நபர் முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு ஆதரவாக அவர் வந்து பல கருத்துக்களை வந்து முன்வைத்திருந்தார். அவர் அங்கு மது போதையிலே இருக்கிறது வந்து திட்ட தெளிவாக அந்த காட்சிகளினூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அங்கு வந்து மது பா மது போத்தல்கள் வந்து விநியோகிக்கப்பட்ட காட்சிகளும் வந்து குறிப்பாக அந்த புகைப்படங்களும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே அங்கு உண்மைக்குமே அரசாங்கத்தினுடைய செயல்கள் பிடிக்காமல் அவர்களுக்கு எதிராக அங்கு கூடப்பட்ட கூட்டமா என்று கேட்டால் அது நிச்சயமாக சந்தேகத்துக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்க்க போனால் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு நபரை ஜனாதிபதி ஆக்க வேண்டும், அவரை வெற்றியாளர் ஆக்க வேண்டும் என்றதுக்காக திட்டமிட்ட ரீதியிலே ஒரு சில விடயங்களை கொடுத்து அங்கு கூட்டப்பட்ட கூட்டமா என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. ஆகவே தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த நடவடிக்கைகள் தொடர்பில் தான் மக்கள் மத்தியிலே பல சந்தேகங்களும் சர்ச்சைகளும் கேள்விகளும் எழுந்த வண்ணமாக இருக்கின்றன. அது மட்டுமின்றி இது தொடர்பிலே பல விசாரணைகளும் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதாக இரு சொல்லப்படுகின்றது. என்னதான் இருந்தாலும் விசாரணைகளினுடைய முடிவிலே தான் என்ன விடயங்கள் உண்மைக்குமே நடந்திருக்கின்றன என்று தெரிய வரும். இதனையும் விட பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திடக்கூடிய விடயம் என்றது வந்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து மேடையிலே இருந்த சமயத்திலே முன்னாள் சபாநாயகர் ஒருவருடைய மகன் ஒருவரும் அங்கே இருந்திருக்கின்றார். அவர் நின்றது பிரச்சனை கிடையாது. அங்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அவர் தன்னுடைய கைகளிலே கை துப்பாக்கி ஒன்றை வைத்திருந்த ஒரு காட்சி, ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாக இருக்கின்றது. அது தற்பொழுது பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்னவென்றால் அவருக்கு யார் துப்பாக்கி கொடுத்தது, அவர் எதற்காக அந்த இடத்துல துப்பாக்கியை கொண்டு வர வேண்டும், அது மக்களால் இணைந்து மக்களினுடைய குரல் அப்படி என்று சொல்லி ஒரு மக்களுக்கான பேரணியாக இருக்கின்ற சமயத்திலே எதற்காக அங்கு துப்பாக்கியுடன் ஒரு நபர் வர வேண்டும், அது நாமல் ராஜபக்ஷ இருந்த மேடையிலேயே அவர் அங்கு வைத்திருந்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக அது ஏற்கனவே எல்லாராலையுமே சொல்லப்பட்டு திட்டமிட்டு கொண்டு வரப்பட்டதால் அப்படின்னால் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வந்து இதனை சுற்றி இருக்கின்றன. ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கேள்விகளும் உங்களுடைய பதில்களும் என்ன என்றதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் தொடர்பிலே இது இதுவரைக்கும் ஜனாதிபதியிடமிருந்து எந்த ஒரு கருத்துக்களும் முன்வைக்கப்படாமல் இருந்த நேரத்துல தான் தற்பொழுது ஒரு அதிரடியான ஒரு தகவல் அல்லது ஒரு கருத்து ஒன்றினை அவர் சொல்லியிருக்கிறார்னு சொல்ல முடியும். அது என்ன அப்படின்னா, அண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த திருகோணமலையிலே புத்தர் சிலை விவகாரம் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு விடயம் ஒன்று பேசப்பட்டது. அதுவுமே இந்த பேரணிக்கு வலு சேர்க்கின்ற விதத்திலே திட்டமிட்டு நடாத்தப்பட்ட ஒரு செயல்தான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கமாக ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. இதற்கெல்லாம் மத்தியில தான் ஜனாதிபதியினுடைய இந்த கருத்தும் அமைந்திருக்கின்றது. என்ன அப்படின்னால், என்னதான் நீங்கள் ஒரு புறத்துல இனவாதம் அப்படி என்று சொல்லியும் மறுபுறத்துல மதவாதம் அப்படி என்று சொல்லியும் தூண்டி குறுக்கு வழியிலே நீங்கள் ஆட்சியை பிடிக்க எந்த தரப்பினர் முயற்சி செய்தாலும் அதற்கு தான் இடமளிக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லி அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த ஒரு கருத்தை அவர் எப்பொழுது தெரிவித்திருக்கிறார் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், வருகின்ற மாதம் டிசம்பர் மாதம் என்று இலங்கையர் தினம் அப்படின்னு சொல்லி ஒரு தினம் வந்து கொண்டாடப்பட இருக்கின்றது. இது வந்து அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாகவே அவருடைய பிரச்சார கூட்டங்களின் பொழுது சொன்ன ஒரு விடயம்தான். அதாவது இன மத மொழி எந்த ஒரு பேதமும் இன்றி இலங்கையர்கள் எல்லாருமாக சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அது இலங்கையர் தினம் என்று சொல்லி கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல சொல்லியிருந்தார். அது வந்து தற்பொழுது வந்து கொண்டாடப்பட இருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு நிகழ்ச்சிக்கான நிகழ்ச்சி திட்டமிடல்ல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எதிர்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளினுடைய தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் அப்படி என்று சொல்லி அவர்களுடனாக இணைந்து நடாத்திய ஒரு கலந்துரையாடல்ல தான் அவர் இந்த ஒரு கருத்தினை வந்து தெரிவித்திருக்கின்றார். உண்மைக்குமே அவர் மேலும் சில விடயங்களையுமே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். என்ன அப்படின்னா, அனைத்து மத மற்றும் கலாச்சார அடையாளங்களையும் மதித்து இந்த நாட்டில ஒவ்வொரு பிரஜையும் அவர் எந்த மதமாக இருந்தாலும், எந்த மொழி பேசக்கூடியவராக இருந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும் அவருக்காக அவருக்கான ஒரு நெறிமுறையிலே சுதந்திரமாக வாழ்வதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே வழங்கப்படும், அனைத்து நடவடிக்கைகளுமே அதற்காக ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஆகவே இதற்காக அரசாங்கங்கள் அரசாங்க வேலை திட்டங்களுக்கு வந்து எல்லாருமே நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லியும் அவர் அந்த இடத்துல தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த ஒரு நிகழ்ச்சி திட்டங்களை பற்றி அவர் அங்கே கலந்துரையாடிய பொழுது அங்கிருந்தவர்கள் மத்தியிலிருந்து பாராட்டு கிடைக்கப்பெற்றதாகவும், அதே சமயம் அவர்களினுடைய கருத்துகளுமே அங்கு கேட்டறியப்பட்டதாகவும், இந்த நிகழ்ச்சி என்கின்றது, இந்த இலங்கையர் தினம் என்கின்றது வந்து அனைவருமே இணைந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி திட்டமாக அது முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கின்றதனை வந்து அவர் மீண்டும் மீண்டுமாக வலியுறுத்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இது வந்து ஒரு ஒரு இனத்தவர்கள் மட்டும் இதனை வந்து சிறப்பித்தால் காணாது, எல்லாருமாக இணைந்து இதனை சிறப்பிக்க வேண்டும், அதுதான் இலங்கையர் தினம் என்கின்றதை வந்து அவர் மீண்டும் மீண்டுமாக வலி வலியுறுத்தி இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக வருகின்ற மாதம் இந்த இந்த ஒரு நிகழ்ச்சி முன்னெடுக்கப்படுகின்றது தொடர்பாக உங்களினுடைய கருத்து என்ன, இதற்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீர்களா இல்லையா என்றதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நிலைமையில அடுத்த ஒரு செய்தியாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த ஒரு மாதம், இந்த நவம்பர் மாதம் என்றது தமிழ் மக்களுக்கு மிக முக்கிய ஒரு மாதமாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு மிக முக்கியமான ஒரு நினைவேந்தல் நாளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நிலைமையில மக்கள் வந்து சுதந்திரமாக தங்களுடைய உறவுகளை இணைத்து நினைவேந்தல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, அதற்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிப்பார்களா, அதற்கு ஏதாவது தடை விதிக்கப்படுமா என்றதுதான் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றது. ஏனால் இதற்கு முன்னைய ஆட்சி காலங்களிலே வந்து அவ்வாறான சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. பலரை கைது செய்திருக்கின்றார்கள், நினைவேந்தல் செய்வதற்கு தடை விதித்திருக்கின்றார்கள். ஆகவே இப்படியான நேரங்கள்ல தற்பொழுதும் இதற்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்கப்படுமா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியிலே சந்தேகங்களும் கேள்விகளும் இருந்தாலும் தமிழர் பகுதிகளில் நிறைய இடங்கள்ல இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்றது வந்து எல்லாராலையுமே காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலைமையில தான் நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில நடந்த ஊடக சந்திப்பில போக்குவரத்து அமைச்சரான பிமல் ரத்நாயக்கா அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விடயத்தினை ஒன்றினை தெரிவித்திருக்கின்றார். என்ன அப்படி என்றால், யுத்தத்தில உயிர் இழந்த உங்களினுடைய உறவுகளை நீங்கள் நினைவு கூர்வதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது என்கிறதனை வந்து அவர் மீண்டுமாக சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக பாத்தீங்கன்னு சொன்னால் இதிலே உறவுகள் என்று வருகின்ற பொழுது போரிலே உயிரிழந்த அப்பாவி மக்களுமாக இருக்கட்டும், அதே சமயம் ஒரு கொள்கைக்காக போராடியவர்களாக இருக்கட்டும், யாரை நீங்கள் நினைவு கூர்ந்தாலும் எல்லாருமே எங்களுடைய உறவுகள் தான் அந்த இடத்திலே உயிரிழந்தார்கள் என்றதுதான் ஒரு உண்மையான ஒரு விடயம். அந்த வகையிலே அவர்களை நினைவு கூர்வதற்கு எந்த ஒரு எதிர்ப்புமே கிடையாது என்றதை அவர் சொல்லியிருக்கின்றார். அதே சமயம் இந்த யுத்தத்திலே உயிரிழந்தவர்களுக்கு மக்கள் அஞ்சலி செலுத்துவது என்றது வந்து அவர்களினுடைய ஜனநாயக உரிமை. இதற்கு வந்து அரசாங்கம் எந்த ஒரு ரீதியிலையுமே தடை விதிக்க முடியாது. அரசாங்கம் வருவதற்கு முன்னே முன்பையாகவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மக்கள் தங்களுடைய உறவுகள் உயிரிழந்ததை நினைத்து அவர்களுக்கான நினைவு நாட்களை செய்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஆகவே இது எந்த ஒரு விடயம் என்றது மக்களினுடைய ஜனநாயக உரிமை, அதுக்கு எப்பொழுதுமே நாங்கள் குறுக்கே நிற்க மாட்டோம். யுத்தத்திலே உயிரிழந்த தங்களுடைய உறவுகளுக்கு மக்கள் சுதந்திரமாகவே தங்களுடைய நினைவு கூறலை வந்து தெரிவிக்க முடியும் என்றதை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு நாள் மக்களுக்கு, குறிப்பாக தமிழ் மக்களுக்கு மிகவுமே ஒரு கவலையான ஒரு மாதம், நிறைய நினைவுகளை சுமந்த ஒரு மாதமாக இருக்க போகின்றது. ஆகவே இந்த நிலைமையில விமல் ரத்நாயக்க அவர்களினுடைய கருத்து தொடர்புலையும் உங்களுடைய கருத்து என்னன்றதை கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் லைக் பண்ணுங்க. இந்த காணொலியை இனியவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.